வணக்கம், Nalam Nammudan. இந்த வீடியோவில் பாலூட்டும் தாய்மார்களுக்கு தாய்ப்பால் சுரப்பை அதிகரிப்பதற்கு ஒரு ட்ரிங்க் அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதில் ரொம்ப ஈஸி தான். ஒரு நாலே நாலு பொருட்கள் போதும். அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் ஓமம், அரை ஸ்பூன் வெந்தயம். இந்த 4 பொருளையுமே வந்து பார்த்திங்கன்னா சுடுதண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரு 5 நிமிஷம் இது கொதிச்சா போதும். கொதித்து அதில் இருக்கக்கூடிய எசன்ஸ் எல்லாம் அந்த தண்ணியில் இறங்கினதுக்கப்புறமா நீங்கள் அப்படியே இதை வந்து பார்த்திங்கன்னா வடிகட்டியும் குடிக்கலாம். இல்லைன்னா கூட கரும்பு சர்க்கரை சேர்த்து நீங்கள் டீ மாதிரியும் குடிக்கலாம். காலையிலையும் ஈவினிங்கும் இதை எடுத்துக்கோங்க. சீரகம், ஓமம், வெந்தயம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஜீரணத்துக்கும் வயிற்றில் ஏற்படக்கூடிய தொந்தரவுகளுக்குமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெமடியாக இருக்கும். குழந்தைக்கும் இதனால் வந்து பார்த்திங்கன்னா கோலிக் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வயிற்று உபாதைகள்லாம் வராமல் இருக்கும். இது தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்கிறத நம்ம வந்து கண்கூட பார்க்க முடியும். 100 100 ml காலையிலையும் ஈவினிங்கும் எடுத்துக்கோங்க. கிராஜுவலாக உங்களோட தாய்ப்பால் சுரப்பு நார்மலாக இருக்கிறத பார்க்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிவிடுங்க.